Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து நல்லா இருக்கேன். இன்றைக்கி ஓகே, உடம்பு வந்து பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நாக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே கசப்பாக இருக்குது. சரி வந்து ஏதாவது வாங்கிட்டு வருவோம், லைக் என்னென்னா நண்டு அந்த மாதிரி ஏதாவது போய் வாங்கிட்டு வருவோம், கொஞ்சம் காரமாக செஞ்சு சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டுருக்கோம். அதுதான் வந்து பார்க்க போகிறீங்க இன்றைக்கி Sundaysamayal. இப்போ வாங்க கண்டினியூ பண்ணலாம்.
வர வழியில் பார்த்தீங்கன்னா வெயில் வந்து இன்றைக்கி அதிகமாக இருந்தது. சரி ஆளுக்கு ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு பாப்பாங்களுக்கு எதாவது வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் குடித்தோம்.
எறா வாங்கலான்னு வந்தா எறா இல்லை, இறால் இல்லை, வெறும் நண்டு மட்டும்தான் கிடச்சிது.
நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆப்பிள் ஜூஸ், அவரும் ஒரு ஆப்பிள் ஜூஸ், பாப்பா ரெண்டு பேர்த்துக்குமே வந்து ஒரு கேக்கு, அதுக்கப்புறம் ஒரு சிக்கன் ரோல், அது ரெண்டுமே வாங்கிட்டு போயிருந்தோம்.
நண்டு மட்டும்தான் கிடச்சிது. இந்த புடி, வேற எங்கன்னா போய் பார்ப்போம்.
மொக்க மொக்க வைக்கும் இறா ஒரு அரைக்கலாம், இன்னொரு அரைக்கிலோ போடு.
சொன்னாங்களா?
ஏன்?
அரை கிலோ தான் போதும்.
ம்.
எறாவும் நண்டும் வாங்கிட்டு வந்தாச்சு. க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. இது க்ளீன் பண்ணுறது தான் வந்து பெரிய கஷ்டம். நண்டு பார்த்தீங்கன்னா ஓ பயமாக இருக்கு. பெரிய பெரிய நண்டு தான். க்ளீன் பண்ணுற வேலை அவரதோடு சமைக்கிறது என்னோடது. ரசம் கொஞ்சம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன் பாப்பாக்கு. எறா தொக்கு நண்டு ரெண்டுமே வந்து செஞ்சுட்டு சாப்பிடணும். டைம் ஆயிடுச்சு வேறு. நாலு நாளாக சாப்பாடே சாப்பிடல நான். அவன் தானே.
சாப்பிட்டியா நல்லா இல்ல நீ?
நாலு நாளாக சாப்பிடலைங்க, செஞ்சே போடல.
ஆ
இவர் வெறும் கஞ்சி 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 தான் சாப்பிட்றேன்.
ஆ
என்னை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ டல் ஆகிட்டேன்னு. நான் வந்து சாப்பாடு ரெடி பண்ணிட்டேன், ரசமும் ரெடி பண்ணிட்டேன். இப்போ வரைக்கும் நண்டு கழுவிட்டு இருக்காங்க. இப்போ தான் நண்டு கழுவி கொடுத்துருக்காங்க. இன்னும் எறா வந்து கழுவல. அவ்வளோ அவ்வளோ லேசியாக வேலை செய்கிறாங்க. என்னோட ரசம்
ஆ
நண்டு சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. அப்புறம் எறாவும் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் அதுக்கப்புறம் மிளகாத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து தொக்கு பண்ண போகிறேன். இது வந்து மசாலா மாதிரி பண்ண போகிறேன். பச்சை மிளகா அதுக்கப்புறம் வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், இதில் போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு தக்காளியும் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டு அள்ளி உள்ளே போட்டுட்டு
ஆ மிக்ஸி அடிச்சு விட்றணுமா?
ஆமாம் வச்சு அடிச்சு விட்டுடலாம்.
போட்டு மிக்ஸி அடிச்சுட்டு அப்படியே வச்சிருமா?
மிக்சியில் போட்டு அடித்து கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
ஐயோ,
உங்களுக்கு ஒரு கிளாஸ், எனக்கு ஒரு கிளாஸ் எல்லாம் குடிச்சு
வேதி பிடுங்கணும்.
நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மிளகாய் தூள், அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட என்னென்ன இருக்கோ அதான் மிளகாய் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அப்புறம் கொஞ்சமாக வந்துட்டு தனியாத்தூள். நான் வந்து வீட்டு மிளகாத்தூள் கொஞ்சம், உங்களுக்கு கொஞ்சம் காரசாரமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக கடை மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். காஷ்மீரி சில்லி, அப்புறம் தனியா தனியாத்தூள் காலி ஆயிடுச்சு.
என்னம்மா நல்லா குண்டா குண்டா வச்சுட்டு இருக்க?
நானே வீட்டில் அரைச்சது காலி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டிங்களா? இதில் போடல,
ஆஹா.
அவ்வளோதான். தனியாக வாங்கிட்டு வந்து அரைக்கணும். வெயில் வந்தால் தான், மழை பெஞ்சிட்ருக்கு.
இதுதான் காய வச்சிருவீங்க?
ஆ
இதுதான் காய வச்சு அரைச்சிருவீங்களோ?
ஓ அரைக்க மாட்டோமோ? நீங்கள் எண்ணெய் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ
லைட்டாக தான் எண்ணெய் போட்டு
ம்.
நல்லா வந்து மிக்ஸ் கொடுத்துட்டு
என்னம்மா எண்ணெயில் போட்டு பொரிக்கிறியா?
இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுங்க. எண்ணெயில் போட்டு இல்லை, மசாலா தான்.
ஆ ம். கேஸுங்க லீக் ஆகுது பாரு. போய் திறந்து விட்டு வந்துருக்குது.
இங்கே அதுவே ம் எண்ணெய் போட்டு கொஞ்சமாக சோம்பு வச்சுக்கலாம், போட்டுக்கலாம்.
மூஞ்சி வராது.
அது மட்டும் காம
வீடே அலைஞ்சா இருக்கும். நீ பாட்டுக்கு வெறும் கத்தாத.
ம் இதில் வந்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம்.
ம்.
ஆ பார்த்து உப்பு போனா முட்டை எல்லாத்தையும் போட்டு
உப்பு போடணும், போட்டுக்கலாம். மறந்துட்டேன், நல்ல வேளை ஞாபகப்படுத்துனீங்க. நாலு நாள் மூணு நாளாக நான் கிச்சன் பக்கமே வரல. ஆனால் எப்படி இருந்தது தெரியுமா? ஒரே கலீஜியாக இருந்தது.
கலீஜா இருந்துச்சா?
வெறும் இந்த கஞ்சி ரசம். நேற்று ஒரு ரசம்னு சொல்லிட்டு ஒன்று, ஆ அன்னைக்கு சாம்பார் செஞ்சாங்க.
ஆ சாம்பார் யார் செஞ்சா? ஆ நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்டல அப்புறம் என்ன?
டேஸ்டாலாம் ஒன்றும் இல்லை, ரசம் வந்து செஞ்சாங்க நேற்று. அது ரசமா இல்லை என்னன்னே தெரில, அப்படியே கருப்பாக இருக்கு. நான் இன்னைக்கு செஞ்சுருக்கேன் பாரு எப்படி இருக்குன்னு. ஒரே கருப்பாக, புளி அதிகமாக போட்டார் போல.
ஆ ஏன் மஞ்சத்தூள் அதிகமாக போட்டால் அது மாதிரி கலர் வரப்போகுது. நான் கம்மியாக மஞ்சத்தூள் போட்டேன்.
நான் மஞ்சத்தூள் போட்டா கிடையாது, நீங்க புளி அதிகமாக போட்டு ஒரு மாதிரி வாயிலே வைக்க முடியலச்சே, என்னடா இது அப்படின்ற மாதிரி வேணும்ட்டு பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
டேய் நானே போதுமா?
ம் அவ்வளோதான். இதை வந்து மூடி வச்சிடலாம். உப்பு கொஞ்சம் போட்டு மூடி வச்சிடலாம்.
உப்பு கம்மியாக சாப்பிடணுமா? கம்மியாக போடணும்.
உப்பு கம்மியாக தானே போடுறேன். உப்பு போட்டு மூடி வச்சுட்டு,
எப்பயோ வாசனை வருது.
வாசனை மட்டும் இல்லைங்க, டேஸ்ட்டும் நல்லா தான் இருக்கும்.
ஆ எப்பயுமே வாசனை வந்ததில்ல, இப்போ நல்லா வாசனை வருது. இது மட்டும்
எப்பயுமே வாசனையே வராமல் நான் நான் உங்களுக்கு செஞ்சே போட்டதில்லை, நீங்கள் சாப்பிட்டதே இல்லை, அப்படியே துப்பிடும் அப்படி.
இல்லைம்மா, பக்கத்து வீட்டில் வாசனை வருது பார்த்தியா?
ஆ பக்கத்து வீட்டு வாசனை தான் உங்கள் மூக்குக்கு போகும், என் வாசனைலாம் உங்கள் மூக்குக்கு வராது.
ஆ அதனால் அந்த மாதிரி இப்போ அந்த வாசனை நல்லா தூக்குது.
உங்களுக்குன்னு இல்லை, எல்லாருக்கும் அப்படிதான். பக்கத்து வீட்டில் ஏதாவது கொடுத்தாங்கன்னா ஆ மூடி வச்சிடலாம். நம்ம மூடி வச்சுட்டு இப்போ இதுக்கு ரெடி பண்ணுவோம்.
ம்
இதுக்கு வந்து
என்னம்மா அடுத்தது என்ன செய்ய போகிற?
அடுத்தது வந்து எறா.
ஆ இறால் குழம்பா?
ஆமாம், ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் ரெண்டே ரெண்டு கிராம்பு மட்டும் போட்டு வச்சுருக்கேன்.
ஆ
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், வெங்காயம் போட்டுக்கலாம். நண்டு வந்து சூப்பராக கொதிச்சிட்ருக்கு.
சரி வா வா, குழம்பு சாப்பிடு வாமா. சரி வா, எதுவும் சாப்பிடு வா. இந்த வா. ஆ ஃபஸ்ட் வரா?
ஃபேன் போடு பாபு, ஃபேன் போடு.
ஃபஸ்ட்டு இறாலோட ஆரம்பிப்போமா?
என்னது?
ஃபஸ்ட்டு இறாலோட ஆரம்பிப்போம். இறாலோட ஆரம்பிப்போம்னு.
எப்படி இருக்கு? நீங்கள் செய்கிறத விட நாலு பங்கு நல்லாவே இருக்கும்.
நான் செஞ்சால் நாம் தான் சாப்பிடணும்.
அதான் நீங்கள் செஞ்சால் நீங்கள் மட்டும் சாப்பிட்லாம், மற்ற யாரும் சாப்பிட முடியாது.
அதான் நிறையா சாப்பிடலாம்ல. நான்
ம்
நிறையா சாப்பிடலாம்ல நாம சாப்பிட்டா.
ம்
ஃபீவரில் இருந்தது என்னவோ நான் தான்.
ஆ
நான் என்னோடய ஹஸ்பண்ட் என்ன என்னை விட பார்த்தீங்கன்னா நாலு நாள் பட்னி இருந்த மாதிரி ஏதோ சாப்பிட்டாரு.
அப்பான்னா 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 என்ன அர்த்தம்?
பாவம் அவர் எனக்கு என் கூட சேர்ந்துட்டு ரசம் சாதம் கஞ்சி சாதம் சாப்பிட்டதுனால அவரும் சாப்பாடு கண்ணில் பார்த்து நல்ல குழம்பு சாப்பிட்டு நாலு நாள் ஆச்சுன்னு சாப்பிட்டுட்டு இருந்தார்.
நல்லா இருக்குதா? சரி சரி,
இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த சண்டே வந்து எங்களுக்கு போச்சு.
சாப்பிடு.
ஏய் கூட்டு வா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், thanks for வாட்சிங்.